இப்போ நம்ம ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டு இருக்கோம்.
போகிறதுக்குள்ளே அவங்க அம்மா டெய்லி காலையில் எழுந்திரிக்கிறதா லேட் ஆகுது. பகலில் ஸ்கூல் வச்சதுக்கெலாம் போனோம்னா நம்ம ஃப்ரெண்டில் பசங்க ஆடுறத முன்னாடி பார்த்து தான் டான்ஸ் ஆடுற மாதிரியே காலையிலேருந்து ஒரு ஃபீலிங்கோடய சுற்றிட்டு இருக்காங்க. அது ஏன்னு தெரில. நாங்கள் படிக்கும் போதில் தவிர பாக்கி எல்லா இடத்துக்கும் போயிட்டாங்க. ஸ்கூலில் அது ப்ராப்ளம் ஆயிரும். ஹாய் வணக்கம் மக்களே. இப்போ பசங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எங்கே ரெடி ஆகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
இப்போ நம்ம ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். அதுவும் நாங்கள் ஸ்கூலில்
டான்ஸ் ஆட போகிறீங்களா? ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்களா?
போய் ப்ராக்டிஸ் பண்ண
எத்தனை நாளாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தீங்க?
ஒன் மந்த்தா.
ஒன் மந்த்தாக ப்ராக்டிஸ் போயிட்டு இருந்துச்சா? மாதவன் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணியாச்சா? இடையில இவனுக்கு ச ஜலதோஷம் பிடிச்சி இந்த கிளைமேட்டுக்கு சேரவே இல்லை. ஆனால் எப்படியோ ரெடி ஆகிட்டான்.
ஈவினிங் எங்கள் டான்ஸை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இப்போ ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு. ரெண்டு மணிக்குள்ளே வர சொல்லியிருக்காங்க. இப்போ ஏற்கனவே ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. இப்போ ஸ்கூலுக்கு கொண்டு போய் இவங்களை ட்ராப் பண்ணிவிட்டு நம்ம ஈவினிங் போகலாம். பசங்க கிளம்பி ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ளே அவங்க அம்மாவை படாத பாடுபடுத்திடுறாங்க. டெய்லி காலையில் எழுந்திரிக்கிறதா லேட் ஆகுதுன்னா பகலில் ஸ்கூல் வச்சாலுமே லேட் பண்ணுறாங்க. எப்படியோ ஒரு வழியாக அவசரமாக கிளம்பி ஒன்று ஐம்பத்தஞ்சுக்கெலாம் ஸ்கூல் என்ட்ரன்ஸ் வந்துட்டாங்க. ப்ரோக்ராம் ஸ்டார்டிங் டைம் பார்த்தீங்கன்னா நாலு முப்பது. நாலு முப்பதுக்கெலாம் போனோம்னா பேக்கில் தான் இடம் கிடைக்கும். நம்ம ஃப்ரெண்டில் பசங்க ஆடுறதை முன்னாடி பார்க்கணும்னா நாலு மணிக்கு போய் உட்காந்தா தான் நல்லா பசங்க ஆடுறதை என்ஜாய் பண்ணி பார்க்க முடியும். நாங்கள் ஸ்கூலுக்கு வரதுக்கும் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. நாலு பதினஞ்சுக்கெலாம் நாங்கள் அங்கே போயிட்டோம். நாலு இருபதுக்கே ஆரம்பிச்சிட்டாங்க ப்ரோக்ராமை. பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஆனால் என்ன ஃப்ரெண்டில் உட்கார முடியல. ஒரு மூணாவது ரோவில் தான் உட்காந்துருந்தோம். ஸ்டூடெண்ட்ஸோட டான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர் வைஸில் தான் போட்டிருக்காங்க. மாதவனோட டான்ஸ் வந்து சிக்ஸ்த்தில் இருக்குது. பொண்ணு காணியோட டான்ஸ் வந்து எயித்தில் இருக்குது. அடுத்த டான்ஸ் ஆடுறதுக்கு மாதவனை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. மாதவன் எங்களை பார்த்துட்டான். எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணான்னு தெரில.
சீக்கிரம் எல்லாரும் எந்திரிச்சு ஓடுங்க, தேனி கூட்டம் படையெடுத்து வருதப்பா.
அவனுக்கு உடம்பு சரியில்லை வேறு.
ஆ, தேனிக்கு ஊட்டமா அங்க பாருமா, நம்ம எஸ்எஸ்வின்.
की है करनी जिस पर बनने का नाम है, परियों सा है हंसता हुआ मेरा चेहरा, घर अपनी शादी वाले पर भी तो बनना नचे, भी तो बनना नचेगी, नचेगी।
बन्नों के लिए थोड़ा महंगा अरे डायमंड वाला हार भेजियो। के डोली पे फूल लगे सुन रहे हो डीजे पर जग। देखो गल लगा के।
Huge phenomenal.
பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லாவே டான்ஸ் ஆடிருக்கான். போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு நல்லா இம்ப்ரூவ் தெரியுது. நெக்ஸ்ட் டான்ஸ் வந்து கார்னியாவோடது. எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற அப்படின்னு பார்ப்போம்.
ஏது பிழை செய்தார் என்று அந்த ஆறுபடை வேலனை போற்றி ஆடிய நம் மூன்றாம் வகுப்பு மாணவர் செல்வங்களுக்கு தூகை போல கரவொலிகளை அடுக்கடுக்காக வா.
பரவாயில்ல, நாங்கள் எதிர்பார்த்தத விட கார்னியா நல்லாவே டான்ஸ் ஆடிட்டா. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் பர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சுன்னா பேரண்ட்ஸ் போய் பசங்களை கூட்டிகிட்டு வந்து மற்ற பசங்க எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்க வைக்கலாம். ராஜி பசங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு வர கிளம்பியாச்சு. அவங்களும் மற்ற பசங்க ஆடுறதை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷன் வர மாதிரி இருக்கும்.
மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது.
பசங்க கொஞ்சம் வெளியே வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் ஸ்கூலில் கொடுத்துருக்காங்க. மற்ற பசங்களோட பர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்கு பசங்க ஆவலாக இருப்பாங்கன்னு பார்த்தா அவங்க அதை பார்க்கல, அந்த ஸ்டேஜை தவிர பாக்கி எல்லா இடத்துக்கும் போயிட்டாங்க. டான்ஸ் ஆடி டயர்டாக இருப்பாங்கன்னு பார்த்தா நம்மளை ரொம்ப டயர்டாக்கிட்டாங்க. அடுத்து நிவாசினியோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. தம்பியோட பொண்ணு தான். நிவாசினியோட டான்ஸ் முடிச்சோடனே நாங்கள் கிளம்பிடுவோம். எங்கள் பசங்களை வீட்டில் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண வைக்கல. ஏன்னா வீட்டில் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி ஏதாச்சும் ஒரு ஸ்டெப்பை மிஸ் பண்ணிட்டாங்கன்னா ஸ்கூலில் அது ப்ராப்ளம் ஆயிரும். அதனால் ஸ்கூலில் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதுன்ட்டோம். என்னதான் இருந்தாலும் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணாலும் ஸ்கூலில் பசங்களோட சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது அவங்க இன்னும் கான்ஃபிடென்ஸாக டான்ஸ் இன்னும் என்ஜாய் பண்ணி ஆடுவாங்க.
நிவாசினியோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இப்போ ஆரம்பிச்சாச்சு. இப்போ மூணு பேரும் பர்ஃபார்மன்ஸ் முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்து வீட்டுக்கு கிளம்பலான்னு ரெடியாக இருந்தோம். ஆனால் அதுக்குள்ளே கார்னியா வந்து ஹோட்டல் கூட்டே போய் ஆகணுன்ட்டா. சரி, இங்கே பக்கத்துலேயே இங்கே ஸ்நாக்ஸ் ஸ்டால் போட்டிருக்காங்க, அங்கே ஒரு ரெண்டு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு கிளம்பலான்னு பார்த்தோம். சாப்பிட வச்சு இவங்களை கூட்டிகிட்டு போகக்குள்ள மணி ஒம்பது ஆயிடுச்சு. கண்டிப்பாக பசங்களோட அம்மாக்களை சொல்லி ஆகணும். பசங்க தான் டான்ஸ் ஆடுறாங்க, இருந்தாலும் தான் டான்ஸ் ஆடுற மாதிரியே காலையிலேருந்து ஒரு ஃபீலிங்கோடய சுற்றிட்டு இருக்காங்க. அது ஏன்னு தெரில. நாங்கள் படிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரிலாம் நாங்கள் என்ஜாய்மெண்ட் பண்ணல, இப்போ நாங்கள் பண்ணிக்கிறோமேன்னு சொல்கிறாங்க. சரி, அவங்க சொல்கிறதுலேயே நான் இருக்க தான் செய்யுது. நைன்டீன் கிட்ஸ்க்கெலாம் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அமையல. ஓகே மக்களே, இன்னொரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.